மாஸ்டர் அவர்கள் தனது கலைத்திறமையை செய்து காட்டுவார்.
எந்த வேலையை கொடுத்தாலும் அதை கில்லி போல செயல்படக்கூடியவர் அண்ணன் அந்தோணிசாமி அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். அதே போல எங்க கழக நிர்வாகி நம்ம வார்டு கழக செயலாளர் அண்ணன் பீர் முகமது அவர்களையும் மற்றும் வருகை இருக்கக்கூடிய அமீர் மாமா அவர்களையும் பொருளாளர் காசா மாமா அவர்களையும் எங்க கூட்டணி கட்சி மாமா கவுன்சிலர் அவர்களையும் அப்துல் வஹாப் அவர்களையும் மற்றும் வருகை இருந்திருக்கக்கூடிய மைதீன் மாமா அவர்களையும் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்கிறோம். சபாகா சிலம்பம் கிளப்பு அவங்க 7வது தலைமுறையா அந்த கலையை வந்து வளர்த்துக்கு இருக்காங்க. இதெல்லாம் அழிந்து போற காலத்தில் இருந்ததை மீட்டெடுத்ததுக்குரிய மிகப்பெரிய பங்கு நம்மளுடைய சிலம்பத்தை ஒலிம்பிக் விளையாட்டாக அறிவித்திருக்கிறது நம்ம தமிழ்நாடு அரசு என்பதை நான் இந்த நேரத்தில் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு கலைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படக்கூடியது நம்மளுடைய தமிழக அரசு, அதுவும் திராவிட மாடல் அரசு. உங்களுடைய நேரத்தில் சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் சங்கரன்கோவில் சட்டமன்ற அதோடு நம்முடைய நகர கழக செயலாளர் அந்தோணிசாமி அவர்களுக்கும் இந்த சால்வை அணி கலாம் மாஸ்டர் மாமா அந்தோணி மாமா அவர்களுக்கு சால்வை அணி.
அழிந்து கொண்டிருப்பதை, அதுவும் குறிப்பாக நம் வீரத்தின் விளைநிலமாக இருக்கக்கூடிய சிலம்பம் கலையை மீட்டெடுக்கக்கூடிய மிகப்பெரிய பணியை இந்த அகராமி மூலமாக செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதன் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்றால் உடல் பயிற்சி அவசியம். அந்த உடல் பயிற்சியை ஒரு கலை மூலமாக ஒரு விளையாட்டு வீரனாக தேர்ந்தெடுக்கிறது என்பது நம்மளுடைய இஸ்லாமிய மக்களின் அதிகமான பேர் பங்கேற்பதில்லை. ஆனால் இப்போது தற்காலங்களில் அதிகமான விளையாட்டு வீரர்களை உருவாக்கக்கூடிய அளவில் இந்த மாதிரி அகாடமி எல்லாம் சேர்ந்து பிள்ளைகளுக்கு அதிகாலையில் எழுந்து பயிற்சி பெறக்கூடிய பழக்கத்தை உருவாக்கக்கூடியது நம்ம ஜங்க் ஃப்ரூட்ஸ் உணவுல வந்து அழிந்து போன உணவுகளையும் ஆரோக்கியமான உணவுகளையும் தேர்ந்தெடுத்து சாப்பிடக்கூடிய அளவிற்கு, உடல் ஆரோக்கியத்தை பேணக்கூடிய அளவிற்கு இந்த கலை நமக்கு கற்றுத்தருகிறது. அது மட்டுமல்ல, இப்ப கூட முந்தானாத்து 2 நாளுக்கு முன்பு கேரம் போர்டுல வந்து ஒரு இஸ்லாமிய பெண்மணி, ரொம்பவும் ஏழ்மையான பெண்மணி, நம்மளுடைய இந்திய அளவிலான போட்டியில முதலிடம் பெற்று 2 கோடி ரூபாய் நம்மளுடைய தமிழக அரசு, விளையாட்டுத்துறை அமைச்சர் எங்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி அண்ணன் அவர்கள் வழங்கியிருக்கு பெருமைக்குரிய ஒரு செயல். இந்த நேரத்தில் அதை நான் பாராட்ட கடமைப்பட்டு இருக்கிறேன். அதே போல செஸ் ஒலிம்பியாட்டுன்னு சொல்லி செஸ்னா என்னன்னே
செயலாளர் திரு அந்தோணிசாமி அவர்கள் மிகச் சிறப்பாக சிலம்பம் செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார். அனைவரும் கரகோஷம் இருக்கிறாங்க.